சூப்பராக இருக்கும். நுரையீரலில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். ஒரு சிலருக்கு மூச்சு விடும்போதே கயம் கயம் கயன்னு சவுண்டு வருதுன்னுவாங்க, அது சரியாகும். தண்ணியாக ஒழுகுதுன்றதும் சரியாகும். ஆஸ்துமா விசிங் சரியாகும். சளி சளியாக வருதுன்னு சரியாகும். அச்சச்சுன்னு தும்பினே இருக்காங்க, சரியாகும். நுரையீரலில் டஸ்ட்டு பட்டிருக்கு, இன்ஃபெக்ஷன் இருக்குது, சரியாகும். இப்படி அனைத்து வகையான நுரையீரல் பிரச்சனையும் சரி பண்ணக்கூடிய அற்புதமான மாமருந்து தான் பார்த்தீங்கன்னாக்க, இதை வந்து சமைச்சு சாப்பிட்டு வந்தோம்னா, கீரை குழம்பா பொரியலாக சமைச்சு சாப்பிட்டு வந்தோம்னா சர்க்கரை நோய் கட்டுக்குள்ளே வரும். ஹை பிபி இருக்குது பாருங்கள், உயர் ரத்த அழுத்தம் கட்டுக்குள் பட்டு நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே வந்துடும். உயர் ரத்த அழுத்தம் வராது.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, iyarkaiye marundhu என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். அதாவது நுரையீரலில் பிரச்சனை இருக்கா? நுரையீரலுக்கு மிக சிறந்த அற்புதமான மருந்து, சித்தர்கள் சொன்ன மருந்து பார்த்தீங்கன்னா இந்த சொடக்கு தக்காளி. இப்போ என் கையில் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா சொடக்கு தக்காளின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், அதனுடைய இலை, அதனுடைய காய், அதனுடைய தண்டு எல்லாமே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுதான் சொடக்கு தக்காளின்னு சொல்லுவாங்க. இந்த சொடக்கு தக்காளி வந்து மிக அற்புதமான ஒரு மருந்துங்க. நுரையீரலின் பாதுகாவலன்னு சொல்லலாம். நுரையீரலில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் சரி பண்ணுங்க. இது நுரையீரலில் இருக்கிற ஆஸ்துமா, வீசிங், சைனஸ் பிரச்சனை, அப்புறமா மூக்கில் இருக்கிற சத வளர்ச்சி, அப்புறமா மூக்கில் தண்ணி மாதிரி ஒழுகுது, டஸ்ட் அலர்ஜி இருக்குது, நுரையீரல் பாதிப்பு இருக்குது, நுரையீரலில் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்ற அனைத்து வகையான பிரச்சனைக்கும் சிறந்த ஒரு மருந்தாக இந்த சொடக்கு தக்காளி நமக்கு பயன்படுதுங்க. சொடக்கு தக்காளியுடைய வேறு, இந்த வேறு இருக்குல்ல, இந்த வேறு, இந்த தண்டு, இந்த காய், இந்த இலைகள், இந்த பூ பாருங்க, இங்கே பூவெல்லாம் இருக்குது. இந்த பூ எல்லாமே மருந்து தான். இது சமூலமாக கழுவி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நிழலில் காய வைக்கணும். நிழலில் காய வச்சு நல்லா காஞ்ச பின்னாடி அந்த காஞ்ச இதை வந்து பவுட்ரு பண்ணி அந்த பவுடரை மைனூட்டாக ஜெலிச்சு அதை வந்து கஷாயம் பண்ணி காலையில் 50 ml, சாயந்தரம் 50 ml அந்த கஷாயத்தில் வடிகட்டி எடுத்து வச்சு குடிக்கும் போகும்போது என்ன பண்ணணுன்னாக்கா மஞ்சள் மிளகுத்தூள், சீரகத்தூள் கலந்து காலை இரவு இரண்டு வேளையும் 50 50 ml குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நுரையீரலில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். ஒரு சிலருக்கு மூச்சு விடும்போதே கயம் கயம் கயன்னு சவுண்டு வருதுன்னுவாங்க, அது சரியாகும்.
தண்ணியாக ஒழுகுதுன்றதும் சரியாகும். ஆஸ்துமா விசிங் சரியாகும். சளி சளியாக வருதுன்னு சரியாகும். அச்சச்சுன்னு தும்பினே இருக்காங்க சரியாகும். நுரையீரலில் டஸ்ட்டு பட்டிருக்கு, இன்ஃபெக்ஷன் இருக்குது, சரியாகும். இப்படி அனைத்து வகையான நுரையீரல் பிரச்சனையும் சரி பண்ணக்கூடிய அற்புதமான மாமருந்து தான் பார்த்தீங்கன்னாக்க இந்த சொடக்கு தக்காளி. இந்த சொடக்கு தக்காளியில் பாருங்கள், என்கிட்ட காய் இருக்குது. இதை நான் இப்போ பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி பழம் பழுக்கலை, ஆனால் ஒரு காயை வந்திருக்கு. இதை நான் சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும் பாருங்க. இது என்ன டேஸ்ட்டில் இருக்குன்னா தக்காளி பழம் டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த சொடக்கு தக்காளியுடைய அந்த பழத்தை ட்ரை பண்ணி 4000லேருந்து 5000 6000 வரையும் வெளிநாடுகளில் விற்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இந்த ட்ரை ஃப்ரூட்டில் எண்ணற்ற நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. இதை சாப்பிடும்போது ரத்தம் க்ளீன் ஆகுது, ரத்தத்தில் இருக்கிற இன்ஃபெக்ஷன் ரத்தம் தூய்மையாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. உடலில் இருக்கிற கழிவுகள் வெளியேறுது. இன்னொரு விஷயம், இதனுடைய கீரைகளை நீங்கள் தொடர்ந்து இப்படி கிள்ளி இதை வந்து சமைச்சு சாப்பிட்டு வந்தோம்னா, கீரை குழம்பா பொரியலாக சமைச்சு சாப்பிட்டு வந்தோம்னா சர்க்கரை நோய் கட்டுக்குள்ளே வரும். ஹை பிபி இருக்குது பாருங்கள், உயர் ரத்த அழுத்தம் கட்டுக்குள் பட்டு நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே வந்துடும், உயர் ரத்த அழுத்தம் வராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சர்க்கரை நோய் கட்டுக்குள் வரும். சர்க்கரை நோயால் ஏற்பட்ட புண்ணு இருக்குல்ல, அந்த புண்ணுக்கு இந்த இலைகளை பறித்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் விளக்கெண்ணெயில் வதக்கி அந்த புண்ணை க்ளீன் பண்ணிவிட்டு இதை கட்டிட்டு வந்தீங்கன்னா கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா அந்த புண்களும் மாறும். கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா அந்த புண்களும் மாறும். இப்படி பன்முகங்களை கொண்ட ஒரு அற்புதம் அளிக்கக்கூடிய ஒரு மூலிகை தான் பார்த்தீங்கன்னா இந்த சொடக்கு தக்காளி. அது இல்லாமல் உடலில் இருக்கிற வலிகளை வந்து இந்த சொடக்கு தக்காளி சாப்பிடும்போது, இந்த கீரையை சாப்பிடும்போது உடலில் உள்ள வலிகள் வேதனைகள் சரியாகும். அந்த காலத்தில் வலி வேதனை உள்ளவங்க சொடக்கு தக்காளியை கீரை பண்ணி சாப்பிட்டாங்கன்னா அந்த வலி வேதனை சரியாகும். அதே மாதிரி உடலில் ஏற்படுற வலி, வீக்கம், கட்டிகள் இதெல்லாம் கூட சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து தான் இது. அதே மாதிரி உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு ஏதாவது கீரை இருக்குன்னா அதில் பெஸ்ட்டு கீரை பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் சொன்ன கீரை, அதே மாதிரி சித்தர்கள் சொன்ன கீரை பார்த்தீங்கன்னா இந்த சொடக்கு தக்காளி. இது எங்கே கிடைச்சாலும் விடாதீங்க. அந்த காலத்தில் நாங்கள் ஸ்நாக்ஸ் மாதிரி இதை சாப்பிட்டோம்.
அதனால் என்னவோ தெரியல, அந்த காலத்தில் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருந்தாங்க. ரத்தம் தூய்மையாக இருந்தது, உடலில் இருக்கிற கழிவுகள் வெளியே இருந்தது, கல்லீரலின் பாதுகாவலன்னு சொல்லலாம். இந்த சொடக்கு தக்காளி சாரும்போது கல்லீரல் அவ்வளோ நல்லா வேலை செய்யும், நிம்மதியான தூக்கம் வரும். சொல்லப்போனால் அனைத்து நோய் உள்ளவங்களும் இந்த சொடக்கு தக்காளியை தாராளமாக எடுத்துக்கலாம். நுரையீரல் பிரச்சனை உள்ளவங்க சமூலமாக கஷாயம் போட்டு சாப்பிட்லாம். இப்படி சாப்பிட்டு வரும்போது அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். இது மாதிரியான நிறைய வீடியோக்கள் பார்க்குறதுக்கு நம்முடைய இயற்கை மருந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சிவனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.